என்னடா அவேர்னஸுக்கு ஒரு செஷன் போடுறீங்களா அப்படின்னா, அது வந்து அவ்வளோ தேவையாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது நார்மலாக இப்போ நம்ம டெய்லி நியூஸ் சேனல்லாம் பார்க்கும்போது என்ன அதிகமாக நியூஸில் பார்ப்போம் அப்படின்னா, அங்கே கொள்ளையடிச்சிட்டான், இங்கே கொள்ளையடிச்சிட்டான், அவங்க கழுத்தறுத்துட்டாங்க, இவங்க கழுத்தறுத்துட்டாங்க, வண்டியில் ஓடிட்டு இருந்த பொண்ணு நகைக்காக. ஏன்னா அது வந்து அவ்வளோ ஒரு ப்ரிஷியஸ் மெட்டல், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, தேவை இருக்குது. ஸோ அது அது வந்து அதிகம் இந்த மாதிரி கொள்ளை இந்த முயற்சிகள்லாம் நடக்குதுன்ட்டு பற்றி அதோட நியூஸ் பார்க்குறோம். அப்படி பிஸ்னஸில் ஒரு ப்ரீஷியஸுங் பிஸ்னஸ்ன்னு பார்த்தோம்னா export is one of the precious business. அதில் எப்படி கொள்ளையோ இதில் வந்து ஏமாற்று வேலை நிறையா இருக்குது. அங்கே எப்படி வந்துட்டு நமக்கு நியூஸ் சேனல் இதெல்லாம் அப்டேட் கொடுத்துட்ருக்காங்களோ, இங்கத்த நியூஸ் சேனல் எக்ஸ்போர்ட்டில் நடக்கிற இந்த ஏமாத்து வேலைகளெல்லாம் காட்டி கொடுக்கறதுக்கான நியூஸ் சேனல் தான் வந்து Export Help Center. ஸோ அதில் எங்களோட அனுபவங்களை நான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து எதுலலாம் நம்ம வந்து தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் மாதிரி கொடுக்க வந்திருக்கோம்.